சற்று முன் திமுகவில் இணைந்த ops, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது மதுரை மீண்டும் திமுக கூட்டணியே ஆட்சிக்கு வரும் என்று மக்கள் பேசிக் கொள்வதாக முன்னாள் முதல்வர் ops பேசியதற்கு பின்னணியில் ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு சம்பவம் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. அது என்ன சம்பவம்? அந்த சம்பவத்தில் கலந்து கொண்டதற்கு பின் ops போடும் கணக்கு என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து முன்னாள் முதல்வர் ops விலகிய நிலையில் அவரின் அடுத்த திட்டம் குறித்து அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய அடுத்த சில மணி நேரங்களிலே முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த அவர் அடுத்த கட்டமாக சுற்றுப்பயணத்தை கூட தொடங்காமல் அமைதி காத்து வருகிறார். பாஜக கூட்டணி அதிமுக, திமுக மற்றும் தவெக உள்ளிட்ட எந்த தரப்பும் ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல் கொடுக்கவில்லை. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தேவர் ஜெயந்தி விழா நெருங்கி இருப்பதால் ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ராமேஸ்வரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. தேவர் சிலைக்கு தீபாராதனை நடத்தப்பட்டு புனித நீர் மக்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக எம்எல்ஏ காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம், முன்னாள் முதல்வர் ops உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஓபிஎஸ்க்கு திமுக தரப்பில் மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி முழுக்கவே திமுக எம்எல்ஏ காதர் பாட்ஷா ops உடன் நெருக்கமாக இருந்தார். ராமநாதபுரம் மாவட்ட திமுகவினரின் வரவேற்பால் ops நெகிழ்ந்து போனார் என்று அங்கிருந்தவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமில்லாமல் ஓபிஎஸ்ஐ பார்க்க ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடியிருக்கிறது. இந்த நிலையில் ops பேசுகையில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் நிலவுவதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். எதிர்கட்சிகள் பிரிந்து கிடப்பது திமுகவுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது அதிமுக மற்றும் பாஜகவுக்கு ஷாக்காக இருந்தாலும் ops மனதில் வேறு கணக்கு இருப்பதாக கூறுகின்றனர். ஏற்கனவே மக்களவை தேர்தலின் போது ராமநாதபுரம் தொகுதியில் ops போட்டியிட்டார். சுயேட்சையாக போட்டியிட்ட ops இரண்டாவது இடத்தை பிடித்தார். தற்போதும் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருப்பதால் மீண்டும் சட்டசபை தேர்தலில் ராமநாதபுரத்தில் களமிறங்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே ops ராமநாதபுரத்தில் மீண்டும் போட்டியிட முடிவு எடுத்திருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இம்முறை சுயேட்சையாக அல்லாமல் முக்கிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்றும் முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் விடுதலை போராட்ட வீரர்கள் மருது பாண்டியர் குரு பூஜையில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் மருது பாண்டியர் சிலைக்கு வெள்ளி கவசம் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசினார். அதிமுக உடனான போராட்டம் பற்றி பேசியவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் முக்கிய நோக்கமே இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய போது கழகம் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் கழகத்தினுடைய சட்ட விதிதான் நடக்க வேண்டும் என்று சட்ட விதிகளை உருவாக்கினார்கள். பல்வேறு சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக உருவாக்கினார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு தான் இருக்க வேண்டும். கழகத்தினுடைய தொண்டர்கள் தேர்தல் மூலமாக பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதியை புரட்சி தலைவருடைய உயிரில் கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன? கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு 10 மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும். 10 மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும். 5 வருடம் அவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று உருமாற்றி இருக்கிறார்கள். கழகத்தினுடைய இந்த சட்ட விதியை உருவாக்குவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குவதற்கு திமுகவுடைய சில நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் காரணம் என்ற நிலை இருந்தது. எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சி தலைவர் உருவாக்கிய போது அவருக்கு ஏற்பட்ட நிலை பின் வருங்காலத்தில் எந்த தலைவருக்கும் இருக்கக்கூடாது. பொதுச் செயலாளர் அவர்களை தொண்டர்கள்தான் தேர்தல் முறையில் தேர்வு செய்யப்படும் என்று அந்த விதியை உருவாக்கினார்கள். மற்ற விதிகள் எல்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி திருத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்ய உரிமையுண்டு. ஆனால் இந்த ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் யாராலும், அது பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி, திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் விதியை உருவாக்கி இருக்கிறார்கள். புரட்சி தலைவருடைய இந்த எண்ணம் செயல்பாட்டுக்காக நாங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கின் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் என்னவென்றால், மீண்டும் இந்த 6 வழக்குகளும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சிவில் சூட்டில் விசாரிக்கப்பட வேண்டும். அங்கு வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதியானது. இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு இந்த பிரச்சனை குறித்து வழங்கப்பட்டிருந்தாலும் அது செல்லாது என்றுதான் உச்சநீதிமன்றம் வழிகாட்டி இருக்கிறது.
அதன்படிதான் இன்றைக்கு இந்த சிவில் சுற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சிவில் சுற்றில் எங்களுடைய நியாயத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய ஒரு சொல்லப்பட்ட நியாயத்திற்காக நாங்கள் இன்றைக்கு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றார். விஜயுடன் கூட்டணி இருக்குமா என்று கேள்வி கேட்டபோது எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என பதிலளித்தார். தொடர்ந்து கரூரில் பாதிக்கப்பட்டோருக்கு விஜய் ஆறுதல் கூற அவர்களை மாமல்லபுரத்திற்கு வரவழைத்திருப்பது குறித்து விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அந்த துயர சம்பவம் நடைபெற்று விட்டது. அங்கு சென்று ஆறுதல் சொன்னாலும் சரி, இங்கு கூட்டி வந்து சொன்னாலும் சரி, அனுதாபம் தெரிவித்ததை தான் நாம் பாராட்ட வேண்டுமே ஒழிய அதற்கு உள்ளே நுழைந்து சில காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பது சரியாக இருக்காது. இப்போது செய்திருப்பதை உண்மையிலேயே பாராட்டக்கூடியது என்றார். விஜய் அதிமுக கூட்டணி அமையாமல் அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் தவெக என்ற கட்சியே இருக்காது என்று அதிமுகவைச் சேர்ந்த உதயகுமார் பேச்சு குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது, இங்க கடந்த காலங்களை அப்படியே புரட்டி பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு நான் எந்த காலத்திலும் பதில் சொல்லவில்லை. இந்த கட்சியை அதிமுக இந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கு முக்கிய காரணமே அவருடைய சுயநலம்தான் என பதிலளித்தார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருமா என்ற கேள்விக்கு அதற்கான வாய்ப்பு இருப்பது கண்கூடாக தெரிகிறது. எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பதால் திமுகவுக்கு வாய்ப்பு இருப்பதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். நான் சொல்லவில்லை என சிரித்தபடி பதிலளித்தார் ops. இந்த நிலையில்தான் அதிமுகவில் இணைய ops முயற்சித்தார். அது நடக்கவில்லை. பிறகு பாஜகவுடன் இணைய முயற்சித்தார். அதுவும் சரிபட்டு வரவில்லை. தற்போது இரண்டு பேரும் துரோகம் செய்ததால் இவர்களை தோற்கடிப்பதற்காக திமுகவில் இணைந்தே பணி புரியலாம் என்ற முடிவில் ops இருந்து வருவதாகவும், இதற்காகத்தான் மறைமுகமாகவே திமுகவை வெற்றி பெறும் என்ற நோக்கத்தில் அவர் பேசியிருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் ops திமுகவில் இணைவார் என்றும், இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.